தேற்றான் கொட்டை, இதில் நிறைய பேர் டவுட் கேட்டீங்க. மேடம், இந்த தேற்றான் கொட்டையை யாரெல்லாம் சாப்பிடலாம், இந்த தேற்றான் கொட்டைக்கான மருத்துவ குணங்கள் என்ன, எல்லாருமே சாப்பிடலாமா, சுகர் பேஷண்ட் சாப்பிடலாமா, இல்லை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த தேற்றான் கொட்டை அப்படின்னு சொல்கிற மூலிகையை நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம சித்த மருத்துவத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை. அதாவது இதை வந்து பல வகைகளில் நம்ம மருந்தாக பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு அவ்வளவு நன்மைகள் தருது. அப்போது இந்த தேற்றான் கொட்டையை யாரெல்லாம் பயன்படுத்தலாம், இதை பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள் இல்லை தீமைகள், வெயில வச்சுட்டு எடுத்து இதை பயன்படுத்தும் பொழுது, இந்த பொடியை பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு அதிகமான ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். தேற்றான் கொட்டையை தண்ணீரில் போட்டு இரவு முழுவதும் இருந்துட்டு காலையில் இந்த தண்ணீரை குடிக்கும்பொழுது உடலுக்கு அதிகமான உஷ்ணம் இருந்தால் அது சரியாகிறதுக்கு நமக்கு இந்த தேற்றான் கொட்டை பயன்படுது. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். தேற்றான் கொட்டை, இதில் நிறைய பேர் டவுட் கேட்டீங்க. மேடம், இந்த தேற்றான் கொட்டையை யாரெல்லாம் சாப்பிடலாம், இந்த தேற்றான் கொட்டைக்கான மருத்துவ குணங்கள் என்ன, எல்லாருமே சாப்பிடலாமா, சுகர் பேஷண்ட் சாப்பிடலாமா, இல்லை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த தேற்றான் கொட்டை அப்படின்னு சொல்கிற மூலிகையை நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம சித்த மருத்துவத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை. அதாவது எந்த வகையான பிரச்சனைகளுக்கும் இந்த தேற்றான் கொட்டையை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த மாதிரி இதுக்கு நிறைய மருந்து முறைகள் இருக்குது. மருத்துவ முறைகளோடு சேர்த்து இந்த மருந்து அப்படின்னு சொல்கிற விஷயத்தில் இந்த மூலிகையோடு தேற்றான் கொட்டையை சாப்பிட்டா இந்த பலன், தேற்றான் கொட்டையை இந்த மூலிகை சாறு விட்டு பாவனை செய்தால் இந்த பலன், இதை லேகியமாக சாப்பிட்டா இந்த பலன், கற்பமாக சாப்பிட்டா இந்த பலன். அப்போது ஒரே ஒரு மூலிகை தேற்றான் கொட்டை, இதை வந்து பல வகைகளில் நம்ம மருந்தாக பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு அவ்வளவு நன்மைகள் தருது. அப்போது இந்த தேற்றான் கொட்டையை யாரெல்லாம் பயன்படுத்தலாம், இதை பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள் இல்லை தீமைகள். ஸோ பொதுவாக பார்த்தோம்னா தேற்றான் கொட்டைக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குணம் என்னன்னா சுத்தப்படுத்தக்கூடியது தண்ணீரை, முக்கியமாக நம்ம தண்ணீரை. ஸோ கிராமப்புறங்கள்லாம் அப்போல்லாம் பார்த்தோம்னா குளக்கரையை சுற்றி இந்த தேற்றான் மரங்கள் வந்து இருக்கும். இந்த கொட்டைகள் வந்து தண்ணீரில் பட்டு அந்த தண்ணீரை வந்து இது தெளிய வைக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே கீழே செட்டில் ஆகிடும். மேலே இருக்கக்கூடிய தண்ணீரும் வந்து இனிப்பாகவும் நமக்கு வந்து ஒரு மூலிகை சார்ந்த ஒரு தண்ணீராக நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணீரை வந்து சுத்தப்படுத்துவதற்கு தேற்றான் கொட்டை ரொம்ப சிறந்த ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். இந்த மரத்தோட பட்டைகளும் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கக்கூடியது.
சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, நரம்புகளை வலிமையாக்குவதற்கு, டயபெட்டிக் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம். சுகர்னால கால் பாதங்களில் நமக்கு பாதிப்புகள் இருந்தாலோ, டயபெட்டிக் அல்சர் இருந்தாலோ அதை சரி செய்யறதுக்கு நமக்கு இந்த மூலிகை ரொம்ப சிறந்த ஒரு மூலிகையாக இருக்குது. சித்த மருத்துவத்தில் ஒரு பழமொழியே இருக்குன்னு சொல்லலாம், தேற்றாத உடலையும் தேற்றும் தேற்றான் கொட்டை. அதாவது தேராத உடலையும் தேற்றக்கூடியது. எவ்வளோதான் உணவு சாப்பிட்டாலும் எனக்கு உடல் ரொம்ப பலவீனமாக இருக்குது, வெயிட் ஏறவே இல்லை, அண்டர் வெயிட்லேயே இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உடல் ரொம்ப குண்டாகும் அப்படின்னு கிடையாது. ஸ்டாமினா வந்து நமக்கு பூஸ்டப் ஆகும். ஸோ உடலுக்கு தேவையான சத்துக்கள் வந்து இதில் கிடைப்பதற்கு தேற்றான் கொட்டை பயன்படுது. இந்த தேற்றான் கொட்டை மேலே வந்து கடினமான ஓடு மாதிரி இருக்கும் விதை, அதை எடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை தான் நம்ம வந்து மருத்துவத்திற்கு பயன்படுத்துகிறோம். விதைகளுமே கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம பவுடராக பயன்படுத்தும் பொழுது பல நோய்கள் நமக்கு குணமாகுது. அடிக்கடி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும். இதனோட சேர்ந்து ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், இரவு நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக யூரின் போயிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களுக்குமே இந்த தேற்றான் கொட்டையை பயன்படுத்தலாம். ஸோ இது எப்படின்னா, இந்த தேற்றான் கொட்டையோட விதைகளை நம்ம பயன்படுத்தலாம். வெறும் விதைகளை மட்டுமே பயன்படுத்தும் பொழுது நிறைய ஆற்றல் நமக்கு கிடைக்குது. ஸோ ஜென்ரலாக ஒரு ஸ்டாமினா பூஸ்டப் ஆகிறதுக்கு நம்ம வந்து இதை பயன்படுத்திக்கலாம். அதுலேயுமே முக்கியமாக பார்த்தோம்னா சுகர் இருக்கிறவங்களுக்கோ இல்லை நமக்கு கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குது, பிபி அதிகமாக இருக்குனாலும் இந்த பொடியை பயன்படுத்தலாம். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சிறுநீரக பிரச்சனை, சிறுநீரக கற்கள், இதை சரி செய்யறதுக்கும் நமக்கு தேற்றான் கொட்டை பயன்படுது. இதற்கு எப்படி நம்ம வந்து தேற்றான் கொட்டையை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெகுலராக இந்த தேற்றான் கொட்டை இருக்கு இல்லைங்களா, இந்த பொடி, ஸோ தேற்றான் கொட்டையோட பொடியை வந்து நம்ம எடுத்துக்கணும். இதில் நம்ம என்ன பண்ணணும்னா, பிட்டவியல் பாலில் வந்து பிட்டவியல் செய்து எடுக்கணும். ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில், அகண்ட பாத்திரத்தில் கீழே வந்து கொஞ்சம் பால் ஊற்றி மேலே நல்ல ஒரு காட்டன் துணி ஒயிட் கலரில் அந்த கிளாத்தை கட்டிட்டு மேலே இந்த தேற்றான் கொட்டை பொடி எல்லாமே வச்சுட்டு அந்த பாலை வந்து ஹீட் பண்ணணும். அந்த ஆவியில் இது வேக வைத்து எடுத்து உலர்த்தி நம்ம பயன்படுத்தினோம்னா ஸோ இதனுடைய பலன் நமக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும். ஸோ இந்த பொடியை தான் நம்ம கிளினிக்கில் இந்த பஞ்சமூல கற்பசூரணம் அப்படின்ற மருந்துக்காக இதை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து முக்கியமாக நாதவிந்து கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு தரக்கூடிய ஸ்பெஷல் மெடிசன்லேயும் இந்த தேற்றான் கொட்டையை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ நம்ம வீட்டில் நீங்கள் ஜென்ரலாக சாப்பிடும்போது இதை வீட்டிலேயே கூட நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்டாலும் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். குழந்தைகள் வந்து ஸ்டாமினா இல்லாமல் இருக்காங்க, உடல் எடை வந்து நார்மலாக இருக்கணும்னா இந்த தேற்றான் கொட்டையை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை தாண்டி பார்த்தோம்னா சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தேற்றான் கற்பம் பயன்படுத்தலாம். எப்படின்னா சிறுகீரை சாறு, தேற்றான்கொட்டை சூரணம் இருக்கு இல்லைங்களா, சிறுகீரை சாறு, அதாவது சிறுகீரை நல்லா அரைச்சி சாறு எடுத்துக்கணும். இந்த சாறை தேற்றான்கொட்டை பொடியில் விட்டு கலந்து வெயிலில் வைக்கணும். ஸோ வெயிலில் வச்சுட்டு எடுத்து இதை பயன்படுத்தும்போது, இந்த பொடியை பயன்படுத்தும்போது உடலுக்கு அதிகமான ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ஆற்றல் அப்படின்னு சொல்லும்போது சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள், பிளாடர் இன்ஃபெக்ஷன், யூரினரி பிளாடரில் நிறைய இன்ஃபெக்ஷன் இருக்கும் ஒரு சிலருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த போஸ்ட் வாய்ட் யூரின் இல்லை ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்கிற ஒரு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் இதை சரி செய்கிறதுக்கு நமக்கு தேற்றான் கொட்டை பயன்படுது. ஸோ இந்த தேற்றான் கொட்டையை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பாவனை செய்ததை நம்ம நெய்யில் கலந்து சாப்பிடும்போது உடலுக்கு அதிகமான ஆற்றல் நமக்கு கிடைக்குது. ஸோ இதுவே வந்து ஆண்களுக்கு உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்குது, உயிரணுக்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கணும் அப்படின்னாலும் இந்த தேற்றான் கொட்டையை அஸ்வகந்தா சூரணம் மற்றும் தண்ணீர் விட்டான் கிழங்கு சூரணம், அதாவது சதாவரி, இதனோடு சேர்த்து பயன்படுத்தும் பொழுதும் உடலுக்கு பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இந்த மூன்று சூரணமும் சம அளவு எடுத்து நம்ம பாலில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை பயன்படுத்தணும். ஸோ பாலில் கலந்து ஆண்கள் எடுக்கும்பொழுது அதிகமான உடல் உஷ்ணம் குறைந்து அது மாதிரி புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருந்தாலும் இது நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இரவு நேரத்தில் இந்த தேற்றான் கொட்டையை தண்ணீரில் போட்டுட்டு ஒரு மூன்று கிளாஸ் அளவு தண்ணீர் இல்லை நான்கு கிளாஸ் அளவு தண்ணீரில் தேற்றான் கொட்டையை தண்ணீரில் போட்டு இரவு முழுவதும் இருந்துட்டு காலையில் இந்த தண்ணீரை குடிக்கும்பொழுது உடலுக்கு அதிகமான உஷ்ணம் இருந்தால் அது சரியாகிறதுக்கு நமக்கு இந்த தேற்றான் கொட்டை பயன்படுது. ஸோ தே தேற்றான் கொட்டை அப்படின்னு சொல்கிறது உடலுக்கு நிறைய பலன்கள் தரக்கூடிய, முக்கியமாக பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருந்தால் இந்த தேற்றான் கொட்டையை நெய்யோடு சேர்த்து காய்ச்சி அந்த நெய் ஒரு ஸ்பூன், எப்படின்னா இப்போ ஒரு கிலோ நெய் இருக்குன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு தேற்றான் கொட்டை பொடியை நெய்யில் சேர்த்து நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த நெய் ஒரு ஸ்பூன் பத்து எம்எல் அளவுக்கு எடுத்து ஒரு சிட்டிகை அளவு குங்குளிய பற்பம் சேர்த்து பெண்கள் எடுத்துக்கிட்டே வரும்பொழுது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய உடல் சூடு, ஒயிட் டிஸ்சார்ஜ், வெஜினல் டிஸ்சார்ஜ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த நெய்யை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தேற்றான் கொட்டை அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு முக்கியமான மூலிகை. இதை வீட்டில் நம்ம யார் யார் எந்தெந்த பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். உங்களுக்கு உடல் நலம் தொடர்பாக சித்த மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.